ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ஹாப்பியாக சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிப்ஸை பார்த்திங்கன்னா, நம்ம டெய்லி லைஃப்பில் யூஸ் ஆகிற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லான பல டிப்ஸ்கள் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க அந்த யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் என்னென்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் மூடியோ இல்லை வந்து ஆயில் can மூடியோ இருந்துச்சுன்னா வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. ஸோ ஆணி அடிக்க முடியாத நிலைமையில் பார்த்திங்கன்னா இதை வந்து சூப்பராக வந்து நம்ம ஹேங் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக வந்து டபுள் டேப் இருந்தால் எடுத்து இந்த மாதிரி பேக் சைடில் ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல வந்து இந்த மாதிரி மாட்ட வேண்டிய அவசியம் இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்டிச் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கேஸ் கெட்டரு, அதுக்கப்புறம் வந்து நம்ம டவல்ஸு, ஸோ இந்த மாதிரி ஒரு சில பொருட்கள்லாம் வந்து இதில் மாட்டுறதுக்கு அழகாக வந்து நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, கண்டிப்பாக உங்கள் வீடுகளிலே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் புளியெல்லாம் வந்து கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் அதுலேருந்து வண்டு பூச்சி இந்த மாதிரிலாம் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக அதே போல் நம்ம இந்த மாதிரி புளியெல்லாம் வாங்கணும் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து அது தனித்தனியாக பிரித்து எடுக்கிறதுக்கே வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ கொஞ்சமாக கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி லைட்டாக நீங்கள் ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கனாவே சூப்பராக எல்லாமே தனியாக வந்துடும். ஸோ புளி மெயின் எப்பவுமே வந்து எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா அந்த புளியில் இருக்கக்கூடிய விதை அந்த இதெல்லாம் வந்து தனியாக எடுத்துடணும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால தான் வந்து டக்குன்னு நம்மளுக்கு பூச்சி வந்துடும். அதே மாதிரி புளியினுடைய ஓடுமே வந்து நம்ம அதில் வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சாலுமே பார்த்திங்கன்னா புளி வந்து நீண்ட நாட்களுக்கு நம்மளுக்கு கிடைக்காது. ஸோ இந்த மாதிரி தனியாக எல்லாத்தையும் பிரித்து போட்டதுக்கப்புறம் வந்து கல்லுப்பு போட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிங்க அப்படின்னா புளி வந்து நம்மளுக்கு நீண்ட நாட்களுக்கு வரும். இந்த மாதிரி குட்டி குட்டி ஓடெல்லாம் இருந்துச்சுனாலும் தனியாக எடுத்துருங்க. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா நம்மளுக்கு நீண்ட நாட்களுக்கு வரும். வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம். நம்ம பிள்ளைங்களாம் பார்த்திங்கன்னா செவுத்துல வந்து இந்த மாதிரி கிறுக்கி கிறுக்கி வச்சுருப்பாங்க. ஸோ இதை வந்து இந்த கரையை போக்குறது வந்து ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ வீட்டில் இருக்க இந்த ஒரு பொருளை வச்சு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் தொடச்சி விட்டீங்க அப்படின்னா நல்லா பல பலன்னு பளிச்சுன்னு ஆயிரும். அது வேறு ஒன்றும் இல்லை, நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வந்து தூக்கி போட வச்சுருக்கேன் இந்த மாதிரி டூத் பேஸ்ட் கவர் எடுத்துருக்கேங்க. ஸோ இது வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதுக்குள்ளே வந்து நிறைய இருக்கும். ஸோ இதை வந்து நிறைய நம்ம க்ளீனிங் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வந்து இந்த டூத் பேஸ்ட்டோட மேல் போர்ஷனில் கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல நிறைய பேஸ்ட் இருக்கும். ஸோ அதை வந்து இதில் போட்டுக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து வெது வெதுப்பான தண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி சேர்க்கறதுனால அந்த பேஸ்ட் வந்து சட்டுன்னு பார்த்திங்கன்னா நமக்கு கரைந்து வந்துடும். ஆனால் நம்ம நார்மலாக தண்ணி ஊற்றணும் அப்படின்னா சட்டுன்னு நம்மளுக்கு வந்து அந்த பேஸ்ட் வந்து கரைஞ்சி வராது. ஸோ இந்த மாதிரி வெது வெதுப்பான தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு சட்டுன்னு கரைஞ்சி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இது கூடவே வந்து கொஞ்சமாக லெமனை மட்டும் நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். ஸோ பிழிஞ்சதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான், நம்மளுக்கு ஒரு சூப்பரான க்ளீனிங் சொல்யூஷன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு சாஃப்டான ஸ்பாங் எடுத்து நீங்கள் லைட்டாக தேய்ச்சிங்கனாவே போதும், சூப்பராக வந்து அந்த செவுத்துல படிஞ்சிருக்க அந்த கரை வந்து சட்டுன்னு நம்மளுக்கு நீங்கிரும். பாருங்கள், ஸோ எந்த அளவுக்கு கிறுக்கி வச்சுருக்காங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக காய விட்டுருங்க. காய விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு ஈவனாக கரெக்டாக வந்து கிடைக்கும். ஸோ நம்ம துடைக்கும் போதே ஒரு மாதிரி அங்கங்கே திட்டு திட்டாக போன மாதிரி இருக்கும். ஆனால் காய்ந்ததுக்கப்புறம் ஈவ ஈவனாக கரெக்டாக ஒரே மாதிரி ஆயிரும் அந்த பெயிண்டிங்கு. அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கண்ணாடியெல்லாம் வந்து ரொம்ப வந்து அழுக்கு படிஞ்சிருந்துச்சு. முகம் பார்க்குற கண்ணாடியாகட்டும், பீரோவில் உள்ள கண்ணாடியாகட்டும் ரொம்ப கரை படிஞ்சிருந்துச்சி அப்படின்னா இந்த தண்ணியை வச்சு லைட்டாக நீங்கள் தொடச்சி விட்டிங்கனாவே போதும், சூப்பராக வந்து கரையெல்லாமே போயிடும். நல்லா பளிச்சுன்னு இருக்கும் கண்ணாடியுமே. அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் பிள்ளைங்க யூஸ் பண்ணக்கூடிய இந்த மாதிரி பேண்ட்டெல்லாம் வந்து முட்டி சைடு தான் பார்த்திங்கன்னா அப்பப்போ கிழிச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதை வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் இதை வச்சு மூணு ரீயூஸ் ஐடியா நம்ம பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பேண்ட்டை வந்து இந்த மாதிரி நல்லா லெவலாக ஒரே ஈக்குவலாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் வந்து எந்த இடத்துல கிழிஞ்சிருக்கோ அதோட மேல் போர்ஷனில் லெவலாக ரெண்டு கால் பகுதியுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து மேலுள்ள போர்ஷனை வந்து பசங்களுக்கு வந்து நம்ம ஷார்ட்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழே இருக்க ரெண்டு போர்ஷனும் வந்து என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு ஷார்ட்ஸ் மாரி வந்து பிள்ளைங்க அழகாக போட்டுக்கலாம். அடுத்து நம்ம கீழே கட் பண்ணோம்ல அந்த பொசிஷனை வந்து ஒரு சைடு மட்டும் வந்து தைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு வந்து வாட்டர் பாட்டில் கொடுக்குறதாகட்டும், இல்லை நம்ம வந்து வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறதாகட்டும், அந்த மாதிரி சமயங்களில் வந்து வாட்டர் பாட்டிலுக்கு அழகாக வந்து ஒரு பவுச் மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், கீழ் பொசிஷனில் நான் தைச்சிட்டேன். இப்போ உள் அதாவது திருப்பி உள் பகுதியை திருப்பி நம்ம தைக்கணும். தைச்சதுக்கப்புறம் வந்து வெளிப்பகுதியை எடுத்து விட்டுருங்க. ஸோ இப்போ வந்து இதில் வந்து வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, மெயின் வந்து நம்ம ட்ராவல்லாம் பண்ணுறோம் அப்படின்னா ட்ராவல் டைமில் ஒரு சில பொருட்கள் வந்து கிளிப்பு, வளையல், அதுக்கப்புறம் மேக்கப் பாக்ஸு, ஸோ இதெல்லாமே வந்து நம்ம இதுக்குள்ளே அழகாக விற்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போட்டதுக்கப்புறம் வந்து எந்த அளவுக்கு சூப்பராக நம்மளுக்கு அழகாக வந்து ஒரு பவுச் மாதிரி கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம ரெண்டு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து இந்த மாதிரி வளையல், கிளிப்பு, இந்த மாதிரி மணி எல்லாம் வந்து வைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் பார்த்திங்கன்னா சாவி, வேறு எதுனா பொருட்கள் வந்து ஹேண்ட்பேக்லலாம் போடுறீங்கன்னா கூட இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ அடுத்த பகுதியை வந்து இதை வந்து மேலில் மட்டும் லைட்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து டஸ்ட்பின் போடுறதுக்கு கவர்லாம் நிறைய வச்சுருப்போம். ஸோ அது வைக்கிறது, அது இது வந்து தனியாக வச்சோன்னா ஒரு மாதிரி குப்பை மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கவரை வந்து நல்லா மடித்து மடித்து இப்போ நான் இந்த கட் பண்ணி எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அதில் இந்த மாதிரி வச்சுருங்க. ஒவ்வொன்றுத்துமே இந்த மாதிரி மடித்து மடித்து உள்ளுக்கு வச்சிடணும். ஸோ இதை வந்து ஹேங்கரில் அதாவது இந்த மேல் போர்ஷனில் மட்டும் லைட்டாக ஒரு குட்டியாக ஹோல்ஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இதை வந்து ஹேங்கரில் வந்து மாட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். நம்மளுக்கு எப்போல்லாம் வந்து டஸ்ட்பின் கவர் தேவைப்படுது, இல்லைனா வேறு எதுக்குன்னா கவர் தேவைப்படுதுன்னா அழகாக நம்ம இதுலேருந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. குப்பை மாதிரி அடைஞ்சு கிடக்காமல் அழகாக நீட்னஸாக நம்மளுக்கு வேணுன்ற கவரை இதில் வந்து எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பாருங்கள், நம்ம வீட்டில் உப்பு கரை படிஞ்சிருக்க டேப்பை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது பார்க்க போகிறோம். அதுக்காக புளிச்ச மாவு தான் எடுத்துருக்கேன். இது கூட வந்து கொஞ்சமாக ஷாம்பு எடுத்துருக்கேன், கொஞ்சமாக பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வினிகர் மட்டும் சேர்த்து தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவுமே சேர்க்காம நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ வந்து மா ஷாம்பு வந்து நல்லா நிறைய கொடுக்கும். அதே மாதிரி பேக்கிங் சோடாவாகட்டும் வினிகர் ஆகட்டும் புளிச்ச மாவாகட்டும் அந்த கரையை வந்து நல்லா நீக்கிறதுக்கான தன்மை அதுக்கு இருக்குது. இப்போ பாருங்கள், எப்பொழுதுமே வந்து உப்பு தண்ணி வர பைப்பு வந்து ஸ்டார்டிங்லேருந்தே நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருந்தால் தான் அதிகப்படியான உப்பு வந்து படியாது. இப்போ பாருங்கள், நம்ம டூத் ப்ரஷ்ஷை வச்சு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த சொல்யூஷனை எல்லா இடத்துலையுமே, அதாவது உப்பு கரை படிஞ்சிருக்க இந்த டேப்பில் எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் வந்து நல்லா ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வந்து பளபளன்னு பளிச்சின்னு ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் தேய்ச்சி காட்டுறேன் எந்த அளவுக்கு. அது மட்டும் இல்லை, நம்மளோட கிச்சனோட சிங்க் இதெல்லாமே வந்து க்ளீன் பண்ணுறது கூட இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இருபது நிமிஷம் விட்டதுக்கப்புறம் வந்து பாருங்கள், கழுகி காட்டுறேன், நல்லா சூப்பராக பளிச்சின்னு ஆகிடுச்சு பாருங்கள். அதே போல் பளபளப்பு இல்லாத பைப்பெல்லாம் வந்து எப்படி பளிச்சின்னு ஆக்கணும்னு நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் மெயின் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்நாக்ஸ், அதாவது சாண்ட்விட்செல்லாம் வாங்கணுன்னா கூடி இந்த மாதிரி கெச்சப் கொடுப்பாங்க, one rupee ketchup packet. So இதை வந்து நீங்கள் அந்த பைப்பு மேலே போட்டுட்டு இதுமாதிரி டூத் ப்ரஷ் வச்சு எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி தேய்ச்சி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் வந்து கழுகுனீங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும். பைப்பெல்லாம் நல்லா புதுசு போல் இருக்கும். ஒரு சில பைப்பெலாம் போட்டதுமே பார்த்திங்கன்னா ஒன் வீக் டூ வீக்ஸ்லேயே வந்து ஒரு மாதிரி அந்த பளிச்சுனே இருக்காது. இந்த மாதிரி போட்டுட்டு நீங்கள் தேய்க்கலாம். அதேமாரி சிங்க்குமே சரி, இந்த மாதிரி அழகாக வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணக்கூடிய இந்த டேப் மேக்கரும் சரி, இங்கே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் வந்து கழுகி காட்டுறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு ஆயிருக்கும் பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அதிக விலை கொடுத்து ஆன்லைனில் எதுவுமே வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருட்கள்லாம் வச்சு எப்படி வந்து நம்ம உப்பு தண்ணி படிஞ்ச இந்த டேப்பை க்ளீன் பண்ணுன்றது இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்குமே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பாருங்கள், சிங்க்குமே வந்து சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்து பாருங்கள், இப்போது மழைக்காலன்றனால நம்மளோட கிச்சன் வழியாக அதுக்கப்புறம் டோரு நம்ம வாசலோட வழியெல்லாம் வந்து பல்லி கரப்பாம்பூச்சி இதெல்லாமே வரும். ஸோ எப்பொழுதுமே வந்து மழை காலத்துலாம் வந்து இந்த மாதிரி கிச்சனோட சிங்கை வந்து அப்படியே விட்டுறக்கூடாது. கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வினிகரும் அந்த டேப்பில் நைட் டைமில் நீங்கள் இதை பண்ணணும். ஸோ ஏன்னா நைட் டைமில் பார்த்திங்கன்னா நம்ம கிச்சன் ரூமில் வந்து எதுவுமே வந்து பாத்திரம்லாம் கழுக மாட்டோம்.
இதனால் தண்ணி போகாதனால என்ன ஆகும்னா, அது வழியாக வந்து கரப்பாம்பூச்சி, பல்லி, அதுக்கப்புறம் குட்டி குட்டி பூச்சிக்கெல்லாமே வந்து வர ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடாவும் வினிகரும் ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து நீங்கள் இதில் ஊற்றிடணும். ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம டேபுமே வந்து அடைப்படாது. அதே போல் கரப்பாம்பூச்சி, பல்லி, வேறு பூச்சிகள் தொல்லையுமே இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா டிப்ஸும் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.